சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த ப்ரொமோ எதிர்பார்க்கலங்க. இந்த ப்ரொமோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. குமரன் விஜய் சண்டை வரும், அந்த ப்ரொமோ வரும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இந்த ப்ரொமோ எதிர்பார்க்கல. அட பாவிங்களா, அழகான ஜோடி இப்படி பிரிச்சுட்டீங்களே. அட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டே அவங்களுக்கு இல்லை. இந்த யமுனா பண்ண வேலை, இந்த நிவின் பண்ண நிவின் மேலே எனக்கு பயங்கர அப்செட்டு. நிவின் பண்ண வேலை இங்கே பாருங்கள், விஜய் காவேரி பிரிச்சுட்டாங்க. நீ என்னங்க பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க. விஜய் கெஞ்சுறாரு, விஜய் வந்து காவேரி காவேரி கூப்பிட்றாரு, குமரன் ஓடி போய் அடிக்கிறாருங்க. இது என்னங்க நியாயம்? ஒன்றுமே புரியலைங்க. ரொம்ப கஷ்டம். செய்த வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன செஞ்சார் விஜய்? ஒன்றுமே செய்யலையே, நல்லா தானே பண்ணார். அக்ரிமெண்ட் போட்டு அதை ஒரு டைமில் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாங்க. வேற என்ன பண்ணார்? ஃபேமிலி ஒட்டு மொத்தமும் காவேரியோட ஃபேமிலி எல்லாம் என்னோடய ஃபேமிலி அப்படின்னு நினச்சது ஒரு தப்பா? ஆனால் நிஜமாக சொல்கிறேன், போச்சு, எல்லாமே போச்சு. விஜய் இனிமே இனிமேல் ஃபீல் பண்ணி அழுறது மட்டும்தான், வேறு வழியே இல்லை. காவேரி வாயே திறக்க மாட்டாங்க. காவேரி என்னோட தப்பு தான், நான் தான் வந்து இது பண்ணேன் யமுனாவோட கல்யாணம் இவர் நர்மதாவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில் அவங்க அவங்க ஃபேமிலி ஒட்டு மொத்தம் தலையும் புரியாமல் காலும் புரியாமல் வந்து இந்த அழகான ஜோடியை பிரிச்சுட்டாங்களே. போச்சு, எல்லாம் போச்சு. ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இந்த ப்ரொமோ எதிரே பார்க்கலங்க. விஜய் அழுறாருங்க, இவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. என்னாச்சு எப்போ சடனாக இந்த மாதிரி நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்டார்டிங் ஓப்பனிங்கே ப்ரொமோவாக வரும்ன்ட்டு எதிர்பார்க்கல. ஓப்பனிங் சீனே இதுதான் நாளைக்கு நடக்கும். அது ப்ரொமோவாக வந்திருக்கு, அது எதிரே பார்க்கல. காவேரியோட அம்மா வந்து எந்த மாதிரி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அவ இருக்கட்டும், மகளை வந்து என்ன கஷ்டமாக படுத்தினாங்கல்ல, அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுத்தினாங்களா? என்னங்க போங்க, ரொம்ப கஷ்டங்க, மன வலியாக இருக்குது. குமரன் போய் ஓடி போய் விஜய் வெளுவல்னு வெளுக்கிறாருங்க. எதுக்கு அடிக்கணும் தேவையில்லாமல்? போச்சு, எல்லாமே போச்சு. இந்த நிவினு இந்த யமுனாவும் சேர்ந்து அவ்வளோ ஓடி ஓடி யாருக்குமே தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சாங்க விஜய் காவேரியும் நிவினுக்கும் யமுனாவுக்கும். அந்த நன்றி கூட கொஞ்சம் வேணாமா? நன்றிக்கு ஏன் என்னன்னே தெரியாது போல் இந்த மகாநதியில் குடும்பத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இருக்கட்டுங்க, அக்ரிமெண்ட் போட்டால் தப்பு தான். அதை உட்காந்து பேசணும்ல. ஏன் தம்பி நீங்கள் இப்படி பண்ணீங்களா? ஆ நீங்கள் இப்படி பண்ணது ஏன் முன்னாடி சொல்லலை அப்படி கேட்கலாம்ல. வீட்டை விட்டு வெளியே வந்து அடுத்த செகண்டை தர தர தரன்னு இழுத்துட்டு போவீங்களா? ஆ அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க.
என்னங்க தப்பு பண்ணாரு? சரி, இந்த பையனுக்கு யாராவது இருக்காங்களா? நீங்களாவது ஃபேமிலியாக இருக்கீங்க, அந்த பையனுக்கு யார் இருக்கா? அந்த மாதிரி யோசிக்கணும்ல. சரி, தப்பு பண்ணிட்டீங்க, என்னப்பா தாத்தா பாட்டி எல்லாரையும் வீட்டுக்குள்ளே கூட்டு போய் என்னப்பா இப்படி பண்ணியிருக்காங்க, யமுனா இப்படி தான் சொன்னா, உண்மையா பொய்யா? ஆ, உன் மகன் சொல்கிறது உனக்கு கரெக்டு, அப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறது இல்லை. வீட்டுக்குள்ளே கூட்டு போய் பேசி அப்படி பண்ணிட்டீங்களா, ஏப்பா இப்படி பண்ணீங்க, எதுக்கு இவ்வளோ நாள் சொல்லலை நீங்கள், அந்த மாதிரி கூட கேட்டுக்கலாம்ல. போட்டு இழு இழுன்னு இழுத்து அடித்து குமரன் ஓடி போய் விஜய் அடிக்கிறாரு. அம்மா வந்து காவேரி அடித்து தர தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. விஜய் பின்னாடியே போகிறாரு. இந்த டக்குன்னு இந்த அன்பு எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல. அன்பும் தாத்தாவும் விஜயை கையை பிடிச்சி நிற்கிறாங்க. எப்பா இந்த சீனை பார்க்கவே முடியலங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இனி அடுத்தடுத்து விஜயோட ஃபீலிங்ஸ் தான் போங்க. விஜய் அழுதுகிட்டே தான் இருக்க போகிறாரு. அவரோட அவரோட லைஃப்பில் சந்தோஷமே இருக்காது போல். அவர் மனசுக்குள்ளே காவேரிக்கு எந்த மாதிரி இடத்த கொடுத்துருக்காரு, காவேரி விஜய் விஜய்க்கு எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபேமிலி எந்த ஃபேமிலியாக அதை யோசிச்சாங்களா? அது முக்கியமாக அந்த நதி ஃபேமிலி போச்சுங்க, எல்லாமே போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வீடியோ இந்த ப்ரொமோ பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி.